வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipeயில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பென்னே ரெட் சாஸ் பாஸ்தா தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் ஏழே நிமிஷத்துலேயே சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்றலாங்க. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருபது முந்திரி பருப்பை எடுத்து தண்ணியில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் மெல்ட் ஆனோடனே அதில் மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா சின்ன பீஸாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம வந்து சாஸ் செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பெரிய சைஸ்னால் நாலு சைஸ் எடுத்துக்கோங்க. அதை நல்லா நறுக்கிட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம காரத்துக்கு வந்து நார்மல் வந்து மிளகாய் வந்து நார் நாலு பீஸ் எடுத்துக்கோங்க. கலருக்காண்டி நாலு பீஸ் வந்து காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோடய சேர்த்து நாலு தக்காளி பழத்தை நல்லா சின்ன சின்ன பீஸாக நறுக்கி அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து முந்திரி பருப்பை ஊற வச்சுருக்கோம்ல, அந்த முந்திரி பருப்பையும் இதோடய சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் சேர்ந்து வதங்கிருச்சு. இது வதங்கினதை அப்படியே நீங்கள் வந்து ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வந்து தண்ணி சேர்த்துட்டு அதில் வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டு தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பாஸ்தா வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெண்ணை பாஸ்தா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மெக்ரோனி கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ முந்நூறு கிராம் பாஸ்தா எடுத்திருக்கேங்க. முந்நூறு கிராம் பாஸ்தாவில் வந்து மூணு பேர் வந்து நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டியில் வடிகட் வடி வடிச்சிட்டு தண்ணியை பூரா நல்லா இருத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கூல் வாட்டர், அதாவது நார்மல் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இதோட நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கிளறி வச்சுருங்க. அப்படி கிளறி வைக்கும்போது நீங்கள் வந்து ஆறுனதுக்கப்புறம் கூட அது வந்து பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி சாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம ஏற்கனவே முந்திரி பருப்பு ஊற வச்சுருக்க தண்ணி இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சாஸ் வந்து எவ்வளோ தூரத்துக்கு நல்லா வந்து வலுவலுன்னு நீங்கள் அரைச்சி எடுக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்த பாஸ்தா வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருக்கும். இப்போ நம்ம கடாயில் வந்து ஒரு அரை ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வந்து இந்த மாதிரி வந்து பட்டரோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த கட்டிகளே இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்கிறது மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்களா, நல்லா வந்து அந்த மைதா மாவு நல்லா வெந்து பேஸ்ட்டு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த மைதா பேஸ்ட்டு நம்ம வந்து மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையும் தக்காளி விழுது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு இப்போ ஒன்று சேர்ந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதோட ஒரு அரை ஸ்பூன் அரிகோனா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் நல்லா லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டோடு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த மசாலா வந்து நல்லா ஒரு கொதி வந்தால் போதுங்க, ரொம்ப வேகணும்னு வேண்டாம். பார்த்திங்களா, எவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட்டு மாதிரி நல்லா இருப்பாங்க வலுவலுன்னு. இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ இதில் இப்போ நம்ம வேக வச்சுருக்க பாஸ்தாவை சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி வச்சனால தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி மாதிரி நல்லா இருக்குது. இப்போ நம்ம பாஸ்தாவை நல்லா முந்நூறு கிராம் வேக வச்சதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. ரொம்ப நேரம் கிளற வேண்டாம். நீங்கள் உப்பு வந்து தேவைக்கு அவங்கவுங்க தேவைக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அந்த ஹீட்லேயே நான் வந்து செடார் சீஸ் வந்து ஒரு எழுபது கிராம் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா திருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சீஸ் சேர்த்ததுக்கப்புறம் தாங்க இந்த பாஸ்தா வந்து முழுமையான டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து திருவி எல்லா பக்கமும் படுற மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்து பேசில் வந்து நம்ம கொரியாண்டர் இதெல்லாம் நான் சேர்த்துக்கல, கருவேப்பிலையை தான் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நீங்கள் மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ பார்த்திங்களா, அந்த ஹீட்லேயே நல்லா அந்த வந்து சீஸ் வந்து மெல்ட் ஆகி அப்படியே நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. அதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்ற வேண்டியதுதான். இந்த மாதிரி பாஸ்தா உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. பாருங்கள் எப்படி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லி எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கொருக்க செய்ய சொல்லுவாங்க. நம்ம வந்து வெளியிலலாம் பெரிய பெரிய ஹோட்டலு ரெஸ்டாரண்ட்லாம் போய் சாப்பிடணுன்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டிலே சட்டுன்னு ஏழே நிமிஷத்தில் அருமையான ஒரு பென்னே பாஸ்தா, ரெட் பாஸ்தா செஞ்சு சாப்பிட்றலாம். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சமாக சீஸ் வந்து துருவி போட்டுட்டு அந்த கருவேப்பிலையை குட்டி குட்டியாக நறுக்குனதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன்.